நிஷாவிற்கு வயது 30. ஆனால் அவள் உடல் மிகவும் பருமனாக இருந்தபடியால் அதை எப்படியாவது குறைக்க வேண்டும் என்று பல வழிகளிலே முயற்சி செய்தாள். இதே போலத்தான் வேறு சிலர் அந்த லெந்து நாட்களிலே 40 நாட்களும் நான் யாரிடத்திலும் கோபப்படப் போவதில்லை, மாறாக யார் எனக்கு தீமை செய்தாலும் அவர்களை மன்னிப்பேன் என்று தீர்மானம் செய்வார்கள். இன்னும் சிலர் எப்போதும் எதையும் குறை கூறிக்கொண்டே இருக்கும் நான் கடவுள் எனக்கு கொடுத்த வீட்டிற்காக, குடும்பத்திற்காக, வேலைக்காக, நல்ல சுகத்திற்காக அவருக்கு நன்றி கூறுவேன் என்று தீர்மானம் செய்வார்கள். இன்னும் சிலர் நான் கவலைப்படப் போவதில்லை, என் வாழ்வில் என்ன நடந்தாலும் கர்த்தரை மட்டும் நம்புவேன் என்று கூறுவார்கள். இன்னும் சிலர் நான் மற்றவர்களை குறித்து குறை பேசுவதை விட்டுவிட்டு மற்றவர்களிடத்தில் அன்புடனும் மனத்தாழ்மையுடனும் மற்றவர்களை புரிந்து கொண்டு பேசுவேன் என்று தீர்மானம் செய்வார்கள். இன்னும் சிலர் நான் அதிகமாய் இரவு நேரங்களில் டிவி பார்க்கும் பழக்கத்தை நிறுத்த வேண்டும், இதற்காக வாரம் ஒரு முறையாவது இரவில் டிவி பார்க்காமல் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் இருக்கும் வயது சென்ற யாரையாவது சந்தித்து அவர்களோடு நேரம் செலவு செய்வேன் அல்லது மருத்துவமனையில் இருக்கும் யாரையாவது போய் பார்ப்பேன் என்று திட்டம் செய்வார்கள். இன்னும் சிலர் இந்த ஆண்டு அண்டை வீட்டாரோடு எந்த விதத்திலும் சண்டையிடாமல் அவர்கள் மேல் பொறுமையோடும் அன்போடும் இருப்பேன் என்று தீர்மானம் செய்யலாம். ஒருவேளை கடந்த காலங்களில் நீங்கள் எப்படிப்பட்ட தீர்மானத்தை செய்திருந்தாலும் தொடர்ந்து அதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறீர்களா என்பதை சற்று ஆராய்ந்து பாருங்கள். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்றுதான் கர்த்தருடைய வசனமும் நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே மனம் புதுப்பிக்கப்பட்டவர்களாக கர்த்தருடைய கிருபையை நம்பி நாம் தீர்மானம் செய்யும் பொழுதுதான் அதை தொடர்ந்து நிறைவேற்ற கடவுள் நமக்கு பலன் கொடுப்பார். என்ன சிந்தித்து செயல்படுவோமா?